Hi hello viewers, welcome back to Vasanthabala Impon jewellery channel. Today new கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முல்லைப்பூ ஆரம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த முல்லைப்பூ ஆரம் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் மெட்டலால் பண்ணி மேலே மைக்ரோ பாலிஷ் பண்ணியிருக்கோம். இதோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக கோல்டு ஃபினிஷிங்கில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இந்த ஆரத்துக்கு பார்த்தீங்கன்னா one year guarantee and one year fifty percentage exchange offer இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் டேரெக்டாக கடைக்கு வந்து பார்க்கலாம், இல்லைனா கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. ஆல் இண்டியா கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கடையோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா Usilampatti branch, Madurai Theni main road, Devar சிலை பக்கத்தில் இருக்குது. இன்னும் டீட்டெயில்ஸுக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். Six three eight two one zero seven four seven zero. இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் போயிட்டுருக்கு. நீங்களும் இந்த ஆஃபர்லாம் பார்க்குறதுக்கு நம்ம கடையோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.